சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோழோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம வந்து எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, நம்ம வந்து திருச்சி தான் போக போகிறோம். ஒரு ட்ராவல் பிளாக் தான் பார்க்க போகிறீங்க. அங்கே நம்ம ஃப்ரெண்டை பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு மலைக்கோட்டை இதெல்லாம் போயிட்டு கொஞ்சம் இடம்லாம் நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ. சொல்லியா
நானே தூக்கத்தில் இருக்கேன். சொல்லியா சொல்லியா நான் சொல்கிறது?
சொல்லு.
மணி நாலு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம திருச்சியில் எந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா ஃபன்பஸ் த்ரீ சிக்ஸ்டி அண்ணா உறையூர் அவங்க ஆஃபீஸ்க்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே நம்மள நம்மள மாதிரி யார் யாரெல்லாம் வரப்போகிறாங்க அப்படின்னா துர்கா காந்தி அக்கா வராங்க, கார்த்தி சரோ அக்கா அவங்களும் வராங்க. நம்மளோட சேர்ந்து மூணு கப்பல்ஸ் நம்ம வந்து அங்கே போக போகிறோம். அங்கே ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மலைக்கோட்டை, கல்லணை, பூண்டி இது மாதிரி போகலான்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அங்கே போய் என்னென்னலாம் பண்ணுறோம், என்னென்னலாம் என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். காலையில் நாலு மணிக்கு நாங்கள் அலாரம் வச்சு எந்திரிச்சு நாங்கள் வந்து கிளம்பிக்கிட்டு இருக்கும் போதே தம்பி வந்து நைட்ல இருந்து எங்ககிட்டே ஒட்டிக்கிட்டான், என்னன்னே தெரியல. காலையில நாங்கள் எந்திரிச்சோன்னே அலாரம் சவுண்டு கேட்டோன்னே அவன் எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டான். தூங்கினா அப்படின்னா நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்கடா, நம்ம தூங்கவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டானா என்னன்னு தெரியல. நாலு மணில இருந்து தம்பி வந்து சுத்தமா தூங்கவே இல்லை, விளாண்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டே இருந்தான் எங்களை பார்த்துக்கிட்டே. சரி பாவமா இருக்கு, தூக்கிட்டு போகலாம், என்ன இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ எடுப்போம், அங்கிட்டு இங்கிட்டு போவோம், தம்பி வந்து அழுவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேண்டாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா தம்பி வந்து இப்படி உட்காந்துக்கிட்டே இருந்தனால அதனால அவனையும் நாங்கள் வந்து தூக்கிட்டு தான் போறோம். இது வந்து கருவா எனக்கு தெரியாம எடுத்திருக்காங்க. நான் வந்து தூங்கிட்டேன், தம்பி என் மடியில தூங்கிக்கிட்டு இருக்கான். நாங்கள் திருச்சி போயிட்டோம். போன உடனே கால் பண்ணோம். அண்ணா சொன்னாங்க ட்ரெண்ட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன் அப்படின்னாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து ட்ரெண்ட்ஸ் கிட்ட உட்காந்துருந்தோம். தம்பியே ஹாய் சொல்லுடாமா அப்படின்னு அவன் ஹாய் சொல்லிக்கிட்டே இருக்கான். மாற்றி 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 சொல்லிக்கிட்டே இருந்தான். அது க்யூட்டாக இருந்தது.
தம்பி தண்ணி கேட்டானா, அதனால கருவா வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. அண்ணா வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டு ஆஃபீஸ் போன உடனே துர்கா அக்கா வந்து நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால அவங்கள ரிசீவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கார் எடுத்துட்டு போயிருந்தோம். இந்தா வந்துட்டாங்க பாருங்க. அவங்கள ஏற்றிட்டு வந்துட்டு நம்ம ஆஃபீஸ் போயிட்டு நம்ம வந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே மணி வந்து நாலரைக்கு மேலே ஆயிடுச்சு.
இல்ல இல்ல. ஆ, கடைசியில
இங்க சரோ அக்கா, சரோ அக்கா மிஸ் ஆகுறான்.
ஏ உள்ள வாங்க.
நாங்க தான் உங்க ராபர்ட் மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம சொன்ன யூடியூபர்ஸ் இவங்க தான். துர்கா அக்கா, இவங்களை தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
சத்தியமா இருப்பீங்க, கமெண்ட்ல சொல்லிருங்க.
சரோ கார்த்தி அக்கா இவங்க, இவங்களை தெரியாதவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம வந்த வேலை வந்து முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து காலையில இருந்து சாப்பிடல. காலையில பதினோரு மணிக்கு சாப்பிட்டது, சாரி காலையில சாப்பிட்டோம், மதிய சாப்பாடு சாப்பிடல.
செல்ல யாராவது புடிங்கிட்டு போனாங்கன்னா
இப்ப மணி வந்து நாலு ஐம்பது ஆயிடுச்சு. நம்ம வந்து சாப்பிடணும்.
நல்லா போய் சாப்பிட்டுட்டு அடுத்தது என்ன பண்றோம் அப்படிங்கறத இந்த வீடியோல பாருங்க.
பார்க்கலாம்.
இதே மாதிரி வீடியோ பாத்தீங்கன்னா துர்கா காந்தி சேனல், கார்த்திக் சரோ சேனல் எல்லாத்துலயும் வரும். எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் இவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இவங்க சப்ஸ்கிரைபர் நம்மளே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நல்லூரை
போலாம்.
போன தடவை நம்ம இன்டர்வியூ வந்திருந்த போது வந்து அதே ஹோட்டலுக்கு தான் இந்த தடவையும் நம்ம வந்திருக்கோம். இது ஆஃபீஸ் பக்கத்துல தான் இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே நம்ம வந்து இங்க வந்து வந்துடலாம்.
நாங்க மெயின் டிஷ் வரலடி,
இருந்தாலும்
மெயின் டிஷ் பிரியாணி வரலடி, பிரியாணி வரல. என்ன பண்றோம் சொல்லு?
ஸ்பீக்கர்ல வந்தாங்க என்ன?
பேக் கேமரா.
என்ன?
நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் எல்லாத்துக்கும்.
என்ன பண்ற?
டாக்டர் ஆகி அப்பா உங்க ஹாஸ்பிட்டலுக்கு வருவார். அப்பா பில்லு கட்டுப்பாமி.
சிக்கன் இப்போ வந்து மீனாவை பார்த்தீங்கன்னா சிக்கன் வேற, சில்லி வேற. சிக்கன் வந்து சாப்பிட மாட்டாங்களா மீனா, ஆனா சில்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சாப்பிடுவாங்களாம்.
ஆமா
என்ன லாஜிக்? இல்லைங்கக்கா, சிக்கன் வந்து சில்லியோட சேரல, சில்லி வந்து காலிஃப்ளவர்.
ஆமா ஆமா, எங்க வீட்டுக்காரர் அப்படித்தானே சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்து பழக்கிட்டாரு. சிக்கன் ரைஸு சில்லி எவ்வளோ வேணா சாப்பிடுவேன். இந்த குழம்புல போட சாப்பிடுவேன். அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்தப்போ பாத்தீங்களா, கறி எவ்வளோக்கா சாப்பிடவே இல்லை. இத்தனைக்கு நாட்டுக்கோழி குழம்பு தான் வச்சிருந்தீங்க நீங்க.
அப்படியே வச்சுட்டு இருக்காங்க. நீங்க போட்டுட்டு பார்க்கும்போது ஒரு கிளிப் அப்படியே ஈரோடு தெரியுது இல்லையா? இவங்களும் இருக்காங்கல்ல, ஷேர் பண்ணி.
இல்லை, இங்கே இருக்கு.
அடடடடா, என்னனே
அவங்க சாப்பிட்டு சைட் டிஷ் அந்த பீஸ் ஒரு பீஸ் கொஞ்சம்.
ம் பச்சை கலர்ல இருக்கு சமையல். என்ன வேப்பிலை ஜூஸா?
கொத்தமல்லி ஜூஸ் போல.
லெமன்.
ஈ தட்டி விட போறான், தட்டி விட போறான். கொத்தமல்லி ஜூஸ் ஆனா?
லெமன் மின்ட்.
காரமா இருக்கா? நான் விடு விடு, அம்மா குடிக்கிறான்.
ஏங்க கொஞ்சம் தொப்பைய உள்ள தள்ளுங்க.
இருக்கிறதாம்மா தெரியும்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் தம்பி சொல்லு. அப்படியே வாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ஆ இப்படித்தான் இருப்பாங்க. இங்க ஒரு ஆள் செல்லு, அங்க ஒரு ஆள் செல்லு.
ஆளாளுக்கு செல்லுல வச்சுக்கிட்டு செல்லுல வச்சுட்டு யாராவது வீட்டுக்கு வராங்கன்னா வாங்க வாங்க தண்ணி எல்லாம் கொடுக்கறது இல்ல, வாங்க வாங்க வாங்கன்னு போன கொடுக்கறது.
ஆ வாங்க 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 வாங்கன்னு செல்ல தூக்கிட்டே.
எவ்வளோ சிறப்பாக பண்ண போறாங்க தெரியல.
எல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா ஒண்ணு போட்டு விட வேண்டியதுதான். சைலண்ட்.
நாங்கள் எல்லாம் பார்த்து போடுவோம்.
ரொம்ப
ஹலோ,
அது கூட நல்லா இருக்கு அந்த ஃபோன்.
சொல்லுங்க சார், கால் பண்ணியிருக்கீங்க.
அது என்ன ஃபோன்?
இது நத்திங்.
என் பிள்ளை சேராது பாரு,
ஐஃபோனுக்கு அடுத்து ஐ நத்திங் நத்திங்
என்ன ஃபோனு? நத்திங்னா
கம்பேர் பண்ணி பாக்குறாரு.
ஐஃபோன்ல இருந்து பிரிஞ்சு வந்தது.
அப்படின்னு ஒரு ஃபோன் இருக்கா?
நானே அப்படிதான் உங்ககிட்ட கேட்டேன்.
மூணே ஃபோனு.
ஏமாம்மா
இல்ல பார்த்தா அப்படி என்ன ஒன்றும் ரொம்ப இல்லையே, கம்மியாக தான் இருக்கு,
இல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
இல்லை இல்லை,
எக்ஸ்ட்ரா தான் இருக்கு,
அது அவ்வளவு இது பண்ணிக்கல,
கம்மியாக தான்.
ரொம்ப இல்லை.
உள்ளெல்லாம் பெருசா இல்லைண்ணா.
புளியா இருந்து ரொம்ப இதாக இருந்தாலும்
அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது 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 இப்படி இருக்கு, அது கொஞ்சம் அகலம் இருக்கு தெரியுதுங்களா?
ஆ அகலம் இருக்கு.
அதே ஹைட் இருக்கு, அது கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருக்கு.
யோசித்தே விளாட்றீங்களாடி?
ஃபுல்லாக வச்சிருக்கோம்.
காசு போட்டு வாங்கி விளாண்டுக்கு இருக்கிறீங்க.
சாப்பிடாம ரொம்ப
சாப்பிட்டியா?
சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே ரீல்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. சவுண்டு வந்து கேட்டுச்சு அப்படின்னா காப்பிரைட் விழும் அப்படின்ட்டு நான் வந்து அங்கனக்குள்ள மட்டும் மியூட் பண்ணிக்கிட்டேன்.
எல்லாம் அந்த சிக்கனை கடைசி மூடி வச்சிட்டேன்.
ஆ
எனக்கு அந்த சிக்கனை பார்க்கவே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
எல்லாமே ஒரு அளவு தாங்க.
ஃபுல்லு சாப்பிட்டு வயிறு ஃபுல்லு.
இவங்களை தெரிஞ்சவங்க யாரோ நம்ம சேனல்ல இருந்தீங்கன்னா ஏஜி ஹாய் சொல்லு.
ஏன் கம்முனாச்சிருமா வந்து ஆ எதுக்கு சிரிக்கிறீங்க?
போலாமா?
எத்தனை ஹாய் சொல்றது? போவோம்.
போலாமாண்ணா?
ஜன்னல் திறந்து வச்சு கார்ல உட்காந்து போயிருங்க. பாப்பா இந்த சைடு வண்டி வருது.
ஃபன் பஸ் பேசாம ஒரு பஸ் எடுத்துருங்க.
அதான் அடுத்த மாதம் தான் போடுறோமே.
ஆ.
போவோமா? யாராவது வராங்களா
டைம் என்னாச்சு?
இப்போ நம்ம வந்து கல்லணை போகிறதுக்காக போயிட்டுருக்கோம். தஞ்சாவூர் மலைக்கோட்டை போகிறதா இருந்தது. ஆனால் தஞ்சாவூர் போனால் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்ட்டு நம்ம வந்து அங்கே வந்து போகலை. அதுக்கப்புறமா மலைக்கோட்டை போகலான் இருந்தோம். மலைக்கோட்டை எல்லோரும் வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோமா, ரெண்டாவது கறி வேறு சாப்பிட்டோம். அதனால் அங்கே போக வேணாம் அப்படின்ட்டு இப்போ நம்மளுக்கு கிடைச்சதுக்கு வந்து கல்லணை தான் போக போகிறோம். அங்கே தான் போய்கிட்டு இருக்கோம்.
அப்படின்னு சொல்லி அங்க பக்கத்துல யார்ட்டாச்சும் விசாரிச்சுட்டு வந்துருவோம். அவ்வளவுதான்.
ஆடி மாசம் எடுத்து விடுவாங்க, தண்ணியான தடவை எடுத்து விடுறாங்கன்னு
ஆமா, மறுபடியும் எப்படி எப்ப மீட் பண்ண தெரியாது. ஆமா, ஒரு வாழ்க்கைனா என்ன வாழ்க்கை தெரியுமா?
எங்க போனாலும்
போட தூக்குற வேலை அங்க வை.
நம்ம வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக நடந்து போகிறப்ப கல்லணை போய் பூண்டி போய் பூண்டியிலேருந்து அப்படியே நம்ம வந்து நடந்து போவோம். அதை நான் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது மாதிரி கல்லணையில் தாக்கா நாங்கள் தங்கியிருப்போம், மூணு மணிக்கு காலையில் வருவோம், மூணு மணிலேருந்து ஏழு மணி முடிக்க நம்ம அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டு நம்ம பூண்டி போயிடுவோம் மதிய சாப்பாடுக்கு அப்படின்னு சொல்லி நான் அவங்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாங்கள் வரும்போது தண்ணி இருக்கும், இப்போ தண்ணி இருக்குமா இல்லையான்னு தெரிலக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஏன்னா கொஞ்சம் வெளியில் இருக்கேன்டா, திருச்சியில் இருக்கேன்டா.
அப்படியா?
ம் ஏன்டா?
சரிடா, இங்கிட்டு இருக்கியான்னு கூப்பிட்டேன்.
ஏன் என்னாச்சு?
சிமெண்ட் எடுக்கணும்டா.
சரி சரி, லேட்டாகும்டா, அதான்டா.
ஆ சரிடா, அப்படி பாரு.
உயிரே உயிரே பிரியாதே அப்படிதான் வந்து பாட்டு போட்டு இருந்தாரு. உயிரை தூக்கி எரிய.
நம்மளாம் வருஷம் வருஷம் வேளாங்கண்ணிக்கு நடந்து வரப்ப இப்படிதான் வருவோம். கல்லணையில தான் வந்து தங்கியிருப்போம்.
கல்யாணம் ஆ போகலாம் வாங்க. ஆ வாங்க, போயிட்டு வந்து பார்த்துக்கலாம்.
கூடயே இருக்கு செவ்வாழை, இது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி. ரீல்ஸ் எடுத்தா சூப்பரா இருக்கும் ஏக்கா.
அதான் சொன்னேன், நம்ம மூணு பேர் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் எடுக்கலாம்.
ஆ
அதையாச்சும் பண்ணுவோம் உருப்படியா.
ஆமா, வந்ததுக்கு க்ளோஸ்கா.
மியூசியம் ஓப்பனா இருந்தா கூட பிள்ளைங்களை கூட்டு போய் ஆளாளு கேமரா எடுத்துட்டு வர்றாங்க. இந்த நாம சும்மா தான் நடந்து வரோம்.
ஐயோ மாடு, நானும் மாடை பார்க்க மாட்டேன், எனக்கு பயம் மாடு.
நாங்க ட்ரெயின்ல போறோம், அவங்க கார்ல போறாங்க, அவங்க திண்டுக்கல் போறாங்க.
வாங்க, நாங்கள் நடந்து போகிறோம்.
இல்ல நீங்க திண்டுக்கல் போறீங்க.
ஃபைனலா இன்னைக்கு வந்து எங்களுக்கு இந்த நாள் வந்து நல்லபடியா போயிருச்சு. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டா போச்சு. இப்போ வந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்புற நேரம் வந்துருச்சு. ஆஹ் துர்கா வந்து கோயம்புத்தூர் கிளம்புறா, நாங்க வந்து மோகனூர் கிளம்புறோம். ராபர்ட் மீனா அவங்க திண்டுக்கல் கிளம்புறாங்க. பட் இருந்தாலும் பிரியா
பாப்பா கொஞ்சம் வழி விடுங்க.
பாய் பாய், போயிட்டு வாங்க.
நடந்து போகிறோம், நாங்கள் நடந்து போகிறோம்.
நீங்க நடந்து போறீங்களா?
பாய் சொல்கிறேன், இது போகிறாங்கடா. பாய். ஐயோ என் பையன் பாய் சொல்கிறான். பாய்.
ஏய் ரொம்ப நீட்டாதீங்க, போதும், வெளியே எடுங்க பாப்பா. பாப்பா உள்ள எடுங்க.
துர்காக்காவையும் துர்காக்கா பசங்களையும் ட்ரெயின் ஏற்றி விட்றதுக்காக நம்ம வந்து ஜங்ஷன் வந்து வந்திருக்கோம். ட்ரெயின் வர்றதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இருக்குன்னு சொல்லி சொன்னாங்களா, அதனால சரி ஒரு டீயை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எல்லாம் டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. காலையில் பதினொன்றுலேருந்து எங்களுக்கு நேரம் எப்படி போச்சுன்னே தெரில. மணி வந்து எட்டே முக்காவுக்கு வந்து இவங்களுக்கு வந்து ட்ரெயினாக இப்போ வந்து அந்த டைம் தான் இருக்கும். நான் டைமை கூட பார்க்கல. அவ்வளோ ஜாலியாக இருந்தது, சர்ருன்னு ஓடிடுச்சு. இவங்கெல்லாம் நம்ம கூட இருக்கும்போது ஜாலியாக இருந்தது. இவங்களெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு வரப்போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. தம்பி வந்து தூங்கிட்டான், அதனால அவனை தூக்கி நான் ஷோல்டரில் போட்டிருந்தேன்னா துர்காக்கா சொன்னாங்க, நீ வெயிட் பண்ணுறா, நாங்கள் போய்க்கிறோம்டா, நீ உட்காரு, அதனால ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. அதனால ஒன்றும் இல்லைக்கா, வாக்கா, இன்னைக்கு தாக்கா நீங்கள் என் கூட இருக்க போகிறீங்க, நான் அடுத்து எத்தனை வருஷம் கழிச்சு நம்ம மீட் பண்ண போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்கள கூட்டிகிட்டு ஜங்ஷனுக்குள்ளே போய்கிட்டு இருந்தோம். அண்ணாவும் அப்படி தான் சொன்னாங்க.
டிடிஆருக்கு டிக்கெட்டா? ஏங்க டிடிஆர்.
துர்கா அக்கா அவங்களெல்லாம் ஜங்ஷனில் ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு நம்ம வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். திண்டுக்கல் போகிறதுக்காக பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். இந்த அண்ணா வந்து இங்கே ஒரு கூத்து பண்ணி விட்டார். என்ன அப்படின்னா, ஏசி பஸ்ஸில் போங்க, தம்பியை மொத மொதல் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நான் காசு போட்டுக்கிறேன், இங்கே வந்ததுக்கு எல்லாமே அவர் தான் பண்ணார், திருப்பி ஏசி பஸ்ஸில் போங்க அப்படின்ட்டாரு. வேணவே வேணாம் அப்படின்னோம். தம்பியை கூப்பிட்டு வந்திருக்கீங்க, தம்பி தூங்குவியா, நீங்களும் தூங்கிக்கிட்டே போங்க அப்படின்னாரு. அதனால ஒன்றும் இல்லைண்ணே, மூணாவது சீட்டில் உட்காந்துட்டு அவர் அங்கிட்டு உட்காந்து நான் இங்கிட்ட உட்காந்துட்டு தம்பி நடுவில் தூங்க போட்டால் வேலை முடியுது, இதுக்குன்னே தேவையில்லாமல் காசை கரியாக்கணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு மூஞ்சி ஒரு மாதிரி போயிடுச்சு. என்ன இதனால ஒன்றும் இல்லைண்ணே விடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நார்மல் பஸ்லேயே ஏறிக்கிட்டோம். திண்டுக்கல் வந்து திண்டுக்கல்ல இருந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு மணி வந்து பதினொன்றரை கிட்ட ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.